அலங்கிலக்கி நீளும் மீன் கொங்கை நீண்ட நமக்கு யார் ஆக்க வல்லரோ சேக்கிழார் வாக்கு. அன்பு எண்ணமே உயருமோ அந்த இடத்துல சாமியாக உட்காரலாம். அதே நம்ம கண்முன்னாடி இருக்காரு ரிஷபாரூரா அம்மையப்பராக சுவாமியும் அம்மையப்பராக அப்படியே ரிஷபாரூரில் வந்து காட்சி கொடுக்கிறப்பதான் அரகர கோஷம் விழுகிறது. அங்க பூமாரி வானத்திலிருந்து முப்பது முப்பது முப்பத்தி முப்பது தேவர்களும் பூமாரி பொழிகிறாங்க. அப்ப அந்த யானைப்பார்களும் யானை அப்படி உயிர்த்தெழும் காட்சி. ஒரு காலத்தில் விளையாட்டுத்தனமாக அதே கரூரில் நடந்த நாள் இந்த நன்னாள். அதனால பக்தர்கள் எல்லாம் மனசார பசுபதி பெருமான மனசார வேண்டி பஞ்சாட்சர மந்திரத்தை மனசுல நினைச்சு கொண்டு எல்லாருக்கும் ஒரு இடம் இருக்கு. ஏன்னா வினையின் காரணமா அந்த இடரை களையும் பெருமானே பசுபதி பெருமானே எங்கள் இடரை களையுங்கள்னு சொல்லி வேண்டி அந்த பூக்குடலை பத்திரமா வைங்க. சாமி புறப்பாடப்ப இப்ப நம்ம பதியம் மூன்று முறை பதியம் பாராயணம் பண்ணுவோம். தொண்டெல்லாம் மலர் தூவி ஞானசம்பந்தருடைய பாடல். அதை இப்ப தீபாவளி காட்டணும்னா இந்த பதியத்தை நம்ம பாடுவோம். பாடுறப்ப தயவு செய்து பாட தெரியாதவங்க அமைதியா இருந்து பஞ்சாட்சர மந்திரத்தை உள்ள சொல்லுங்க. மற்ற இருக்க குழந்தைகள் பெரியவங்க எல்லாம் பாடுவாங்க. மனசார கேட்டு நமக்கு இடர்கள் என்னென்ன துன்பங்கள் இருக்கும். ஏன்னா வந்திருக்கிற எல்லாருக்கும் சாமி ஒரு பிணி கொடுத்துருப்பார். கண்டிப்பா இந்த உலகத்துல பிணி இல்லாத மனிதரே இல்லை. ஏன்னா மனித பிறப்பு இல்லைன்னா தான் பிணி இல்லைன்னு அர்த்தம். நம்ம தான் நான் எனதுங்கிற எண்ணத்தோட இருக்குமே. அது இல்லைங்கிறப்ப கர்ம வினை ஒழியறப்பதான் அது கிடைக்குமா. அதனால அந்த எண்ணங்கள் விட்டு பசுபதி பெருமானுடைய திருவடியே சரணம் அப்படின்னு நினைக்கிறப்பதான் நமக்கு எல்லா கர்ம வினைகளும் ஒழியும். அதனால இப்ப சாமிக்கு தீபாவளி காட்டப்படும் அரகர கோஷம் முழும். அப்பொழுது முடிஞ்சு நம்ம அந்த பதிகத்தை திருஞான சம்பந்தர் அருள்வாக்கு பதியத்தை பாராயணம் செய்வோம்.
இந்த பூவை என்னம்மா பண்ணுவீங்க? எங்கே கொண்டு போய்
திருச்சிற்றம்பலம்.
ஆ, சாமிகிட்ட கொடுத்துட்டு வந்துடுவீங்களா? வேற என்ன உதிரி பூவா அது? எல்லா பூவும். சரி.
சார் இதுல ஸ்டிக் இருக்கா?
ம்.
கரூர் மாநகராட்சியின் ஆணையர் அவர்களும் இந்த அற்புதமான திருக்காட்சியிலே கலந்து கொள்ளும் உங்களுக்கு தெரிவிப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறோம்.
ஏன் வேணுமா? ஆ, S twenty four ultra. அப்படியா? சரி சரி சரி.
நம்முடைய கண் எதிரில் எத்தனை
ஆ.
யாரும் சாமி மேல பூ போடக்கூடாது, கையில வச்சுக்கணும்.
எத்தனை அழகான பூ வேலைப்பாடுகளோடு அந்த அற்புதமான அந்த காட்சிகளோடு வண்ண குடைகளும் ஆரவாரங்களும் இதோ திருக்காட்சி தருகிற அந்த ஒரு நொடி பொழுதை நோக்கி நம்முடைய எண்ணங்கள் எல்லாம் ஆலயத்தின் கோபுர வாசலை நோக்கிய வண்ணம் திரும்பி பாருங்கள். கைகளை குவித்து கண்களிலே அருள்மழை பொழிய
யாரும் பூ இருக்கிற பூவை சாமி மேலோ நாயன்மார் மேலே போடக்கூடாது. கையில எடுத்து வந்து ஆலயத்துல கையில விட்டு சாமி சாத்தணும். ஒரு பூ கூட வெளியே வரக்கூடாது. உள்ள வச்சு மனசார வேண்டி தீபாரணையும் மங்கள இசையும் வேத ஒளியும் திருமுறை இசையும் அரகர மகாதேவா என்ற ஒளியோடு தீபாவளி காட்டப்பட இருக்கிறது. எல்லாரும் மனசுல எல்லாம் கையை கூப்பி தலையால கும்பிட்டு கையை தலைக்கு மேல கும்பிடணும். பெருமான்னா தலைக்கு கீழே நம்ம தான்.
ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் வந்து பாப்பா தம்பி கூட்டிட்டு போறாங்க. பஸ் ஸ்டாண்ட் பார்த்துட்டு உடனே ஓடியாந்துட்டேன்.
ஆ
காய் கனகத்திரளே போற்றி. காட்டப்படுகிறது. அப்படியே களக்கடி குதித்து கற்கடி நீங்கள் இறை வழிபாட்டில் கலந்து கொள்ள.
போன வருஷம்
பதினைந்து நிமிடங்கள் மூன்று முறை இந்த திருமுறை படிக்கும் பொழுது சுவாமியுடைய திருவுள்ளம் மகிழ்மா திருச்சபைக்கு விண்ணப்பித்து இங்க வந்திருக்கிற குழுமிருக்கிற அனைத்து பக்தர்களும் சிவ தொண்டர்களுடைய இடர்கள் நீங்க பெற்று பெருமாள் வாழ பூக்குடையில் இருக்கிற பூவை வைத்துக் கொண்டு பதியம் கையில இருக்கிற பேப்பர் இருக்கவங்க எல்லாரும் திருஞான சம்பந்த பெருமான் இரண்டாம் திருவிழமிய தொண்டலா மலர்தூவி ஏத்த அப்படிங்கிற பதியத்தை தொடர்ந்து மூன்று முறை பாரணம் செய்து, பெருமானே உன் திருவடி நிழலால பிறந்து இறந்து பிறப்பதே தொழிலாய் வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த மனித பிறவி அறியாமை ஆணவம் அப்படிங்கிற அறியாமை இருளை நீக்கி எங்களுக்கு ஞானம் என்னும் திருவடி நிழல் அந்த குருநாத பெருமான் வேண்டிக் கொண்டு அந்த தேவாரத்தை இப்பொழுது சுவாமி திருவடிக்கு விண்ணப்பம் செய்வோம். திருச்சிற்றம்பலம்.
அன்பர்கள் கையில் கொடுக்கப்பட்ட தாள்களை பதினோரு பதிகம் இருக்கும், எல்லாரும் வாசிங்க.
தொண்டலாம் மலர் தூவியேத்த நஞ்சு உண்டலார் உயிராய தன்மய கண்டனார் கருவூருள்ளானில்லை அண்டனார் அருளையும் அன்பரே ஏது யார் நினைந்து ஆயனார் மறை ஓதியாரோடும் கூடலாகுளை காதினார் கருவூருள்ளானில்லை ஆதியார் அடியாரம் அன்பரே பெண்குலா கூடி வேகமே பன்னுலாய பண்பின கண்ணுலா கருளானிலை அண்ணலார் அடியார் நல்லரே முடிய மத யானை ஏறுகி கொடிய பூதனை வேலை சென்றவர் கடியுளார் கரூர் ஆனிலை அடிகள் யாவையும் ஆய ஈசரே. பங்கயம் மல பாத பாவியோ மங்கைய மணிநீள கந்தர்வா கங்கைய கரூர் ஆனிலை மங்கையாடு அரவத்தன் மன்னலே. தேவ திங்களும் பாம்பு சென்னியில் மேவமும் மதில் எய்தருள்ளிய பாதளர் கரூருள் ஆனிலை மூவராகிய மொய்மலரே. பண்ணினார் படியேற்ற நீத்தனை பெண்ணினார் பெரிதாங்கு நெற்றிய கண்ணினார் கரூருள் ஆனிலை நன்னினார் நமையாளும் நாதரே. அடுத்தவாள் அரக்கன் கையிலையை எடுத்தவன் தலை தோறும் தாளினார் அறத்தவன் கருவூருள் ஆனிலை கொடுத்தவன் அருள் கூத்தாய தேவாய தேவரே. முதலாம் முறை அற்புதமாக இரண்டாம் திருமுறையில் திருஞான சம்பந்தார் தாரப்பட்ட தொண்ணூறாம் பாடல். ஏன்னா நாற்பத்தெட்டு நாள் இங்க நோன்பு இருந்து பதினொரு நாள் இருபது நாள் இருந்து எல்லாம் வந்திருக்கோம். அதுக்காக அடியார் வேண்டுகோள் கிடங்க மும்முறை இந்த தேவார பதியத்தை கருணையே வடிவமான சிந்தையை தேர்வுக்கும் பசுபதி பெருமான் திருவுள்ளத்திற்கு மகிழ்வனமாக இரண்டாவதாக பதியமானது பெருமான் திருச்சபைக்கு விண்ணப்பம். எய்த வெள்ளிய கரூருள் ஆனிலை மூவராகிய மொய்மலரே. பங்கினார் நீத்தனை பெண்ணினார் பெருதாங்கு நெத்திய கண்ணினார் கரூருள் ஆனிலை அன்னினார் அமையார். தடுத்தவார் அரகங்கையிலையை எடுத்தவள் தலை தோளும்.